ஒன்பதாம் பிரசங்கம். இயேசுநாதருடைய திருச்சரீரத்தை சிலுவையிலே நின்றிறக்கின குறிப்பிடம் காண்பிக்கப்படுவது. எங்கள் சீவனாகிய இயேசுநாதர் மரித்தவேளை மத்தியானம் திரும்பி அவரான காலம் ஆற்றுது. அப்போது யூதர்கள் தங்கள் வேத முறைமையின்படியே பாதிக்கப்பட்ட குற்றவாளரை சனிவாரம் சிலுவையிலே வைக்கப் போகாததினால் அவர்களுடைய கண்டைக்கால்களை முறித்து வதைக்கத்தக்கதாக பிலாத்துவின் அண்டையே உத்தாரம் கேட்க போனார்கள். அதற்கு அவன் ஒரு சேவைக்காரனையும் சேவர்களையும் போக உத்தரம் கொடுத்தவுடனே அவர்கள் கபாலமலையிலே வந்திரு கள்வர்களுடைய கண்டை கால்களை முறித்து வதைக்கத்தக்கதாக பிலாத்துவினண்டைய உத்தாரம் கேட்கப் போனார்கள். அதற்கு அவன் ஒரு சேவைக்காரனையும் சேவர்களையும் போக உத்தாரம் கொடுத்தவுடனே அவர்கள் கபாலமலையிலே வந்திரு கள்வர்களுடைய கண்டை கால்களை முறித்து வதைக்கின்ற போது பரிசுத்த தேவமாதா அதை கண்டு தமது குமாரனுடைய சரீரத்திலும் அந்த வாதை செய்வார்களோ என்று நினைத்து வியாகுல சமுத்திரத்தில் துயரமாய் விழுந்திருந்தவள் எழுந்து நின்று கொலைகாரரை பஞ்சரித்து மன்றாடி சொல்லுவது, என் பிறப்பானவர்களே, என் மகனுடைய உயிர் அடங்கி போனதே, இனி வாதிக்க காரியமில்லையே. நீங்கள் அடிக்கின்ற அடிகள் அவருடைய மரித்த சரீரத்தில் நோவு காணாததினால் என்னுடைய இருதயத்திலே அந்த அடிகளெல்லாம் படுகிறதா இருக்கும். ஆனதினால் உங்கள் மனதில் யாதொரு வாதை பண்ண கருத்துண்டாயிருப்பீர்களானால் அந்த வாதைகள் எல்லாம் என்னை படுத்துங்கோ, அந்த அடிகளெல்லாம் என் மேல் அடியுங்கோ என்று இப்படி பரிசுத்த தெய்வமாதா அவர்களை மன்றாடி நிற்கிற போது அந்த துஷ்ட சேவகர்கள் எங்கள் ஆண்டவர் மெய்யாகவே மரித்தாரோ இல்லையோ சோதித்து பார்க்க வேண்டுமென்று அவர்களில் ஒரு ஊனமாயிருந்த சேவகர் தன் கையில் இருந்த ஈட்டியால் ஆண்டவருடைய திருவிலாவில் குத்தத்தக்கதாக கையோகுகின்ற போது வியாகுலம் நிறைந்த மாதா அதை கண்டு அது குமாரன் மேல் படாதபடிக்கு, இதோ என் விலா, இதோ என் இருதயம் ஊடுருவ பாய வேண்டுமென்று பரிதவித்திருக்கையிலே அந்த துஷ்ட சேவகன் ஓங்கின கையை தாழ்த்தாமல் மகா கொடுமையோடு ஆண்டவர் திருவிலாவில் குத்தினானே.